Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவான், தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கு. பெரிய விசேஷம். சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர். ரிஷப ராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போறார், அதாவது சிம்ம ராசி வரலும் போறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்தில் வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. அதாவது கேதுவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது. நடுவில் வந்து இந்த கேப்பும் இல்லாமல் தனுசுலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும், பெரும் வள வளமை இருக்கக்கூடும். அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள். தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி. இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா, அதாவது துவாதசி பாரணை பண்ணணும். ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து துவாதசி பாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்லுவா. அதை தவிர சுண்டக்காய், இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும். இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது, பிரதோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேற வருது. திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர். அன்னைக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த வாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுவரையிலும் வந்து அணையா வழக்காக அணையா நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள். இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. திதி வாரம் இதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதசி வேறு வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் வருது. அந்த உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்ற கும்ப சனியாக, அதாவது மூல திரிகோணத்தில் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். பேச்சில் கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. மூன்று கிரகங்கள், அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மூன்று கிரகங்கள். குருவும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில், அதாவது நாலாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால வீடு விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் பண்ணுற வாடகைகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏதாவது ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணி தங்கி போயிருக்கு அப்படின்ற மாதிரியான கணக்கில் இருந்த இடையானால் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தகப்பனாருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் சற்று உபாதை வரக்கூடிய வாய்ப்பு, சூட்டின் பிரகாரம் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. வீட்டில், அதாவது வேலை செய்யும் இடத்தின் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தை விட்டு சற்று பிரிந்து செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசு, அரசாங்கம் சார்ந்த வேலைகள் பா கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதுவும் இந்த இது மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஸ்டீலு, அயன் அண்ட் ஸ்டீலு இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இந்த டூ வீலர், ஃபோர் வீலர் இது ட்ரேடிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். எப்போன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சமசப்தமத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி யோகம் வேற வருது, திடீர் பண வரவு வரக்கூடிய, ஏன்னா எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கார், பௌர்ணமி யோகம் வருது, திடீர் பண வரவு வரக்கூடிய வா வாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்கு இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்களோட சுற்று வட்டாரங்களோட நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போறார். இருபத்தி ஏழாம் தேதி மதியத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி அப்படின்னா முப்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டே கால் மணி வரைக்கும் வரைக்கும் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேணாம்னு சொல்கிறோம். இன்னும் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். மதிகாரகன் வேற, அதை தவிர உங்களுடைய சப்தமாதிபதி வேற, அதனால் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும். அதை தவிர வந்து பௌர்ணமி வேற வருது இந்த வாரம், தை பூசம் வேற வருது, பெரிய ஏற்றம். முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சமடைகிறார். அதனால் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகன் கோவிலுக்கு போய் அங்கே பால் தேன் ஏதாவது கொடுத்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு. நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்தே தீரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.